நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எல்லா ராசியினருக்குமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிற சொல்கிற பதிவாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லா கிரகங்களுமே வந்து இடம்பெயருது. இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படிங்கும்போது ராகு, கேது, சனி, குரு, இது நான்கு தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த ராகு, கேது, சனி, குரு நாலுமே இடம்பெயர்ந்தது மட்டும் இல்லாமல் சனி வந்து வக்ரகதி அடையுது, குரு வந்து அதிசாரமாக அடுத்த கட்டத்துக்கு நகருது. ஸோ இது ரெண்டுமே நடக்குது. ஒரு பக்கம் பெயர்ச்சியும் அடைஞ்சிருச்சு, அது ஒரு மாறுபாடான பலன்களை தருது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துச்சு. இதெல்லாம் விட்டு விலகுனுச்சுன்னு நினச்சாங்க இந்த சனி பெயர்ச்சி நடந்தப்ப. ஆனால் யாருக்குமே எந்த பலனுமே தெரியல, எதுவுமே நடக்கலை சார், எல்லாமே ஆஹா ஓஹோங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு வந்து அதிசாரமாக ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்காரு. சரி, எப்போ வரைக்கும் அவர் இருக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாரு. ஒவ்வொரு ராசியினருக்குமே எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுவரை உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் இப்போ உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான காலம் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். தெளிவாக கேட்டுட்டு வாங்க. இதில் கிரகங்கள் அல்லாமல் ஒவ்வொருத்தருக்குமே வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மை வேணும்னா அதை பற்றின ஒரு இலவச பொது பலன் குறிப்பு வந்து இந்த க பகுதியின் கடைசியில் சொல்ல போகிறேன். அது எண் கணித ரீதியானது. மறுபடியும் சொல்கிறேன், எண் கணித ரீதியான, அதாவது நியூமராலஜி ரீதியான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. கவனமாக இந்த பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். கும்பராசிக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறதுனால உடல் ரீதியான நிறைய ஆரோக்கிய கேடுகள் எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. என்னதான் ராசியின் அதிபதியே சனி என்றாலும் அவர் தன்னோட வீடுன்னெலாம் பார்க்கவே மாட்டார். அவர் வந்து நியாயத்தின்படி கர்ம வினைகளின்படி கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுத்தே தீரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் ஏழரை சனியை இன்னும் முடிக்கவில்லை, இன்னும் முழுமையாக நிவர்த்தி செய்து கொள்ளவில்லை அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வக்கர நிலை வேற அடைஞ்சிருக்காரு சனி. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் வந்து குருவுமே அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்திருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு உங்களுடைய பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்தை குரு வந்து பார்வை செய்கிறார், பன்னிரெண்டாம் வீட்டை பார்வை செய்கிறார், இரண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது பத்தாம் வீட்டின் ப மீது குருவின் பார்வை விழுவதனால உங்களுடைய செய்தொழிலில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளோ நாள் மிக சுணக்கமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு வெற்றிகள், மணி ஃப்ளோ, இன்னும் சொல்லப்போனால் புதிதாக ஒரு சில பிஸ்னஸ் வாய்ப்புகள் எல்லாமே வரும். அது எதையுமே நீங்கள் தயக்கம் காட்டாமல் செய்ய ஆரம்பிங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கவே போகிறது. அதே மாதிரி இரண்டாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதனால் உங்களுடைய குடும்பஸ்தானம் புனிதமடைகிறது. உங்களுடைய வாக்குஸ்தானம், அதாவது சில பேர் ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதுக்கு மதிப்பே இருக்காது, மரியாதையே இருக்காது. ஆனால் இந்த இரண்டாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதனால, குருவோடைய அந்த ஒரு பரிபூர்ண அருள் இருப்பதனால நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகள் வேத வாக்காக கருதப்படும். அதற்கு தகுந்த மரியாதை கொடுக்கப்படும். அதன் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். உங்களுடைய வாக்கு செல்வாக்காக மாறக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம் ஆகஸ்ட் பதினெட்டிலிருந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான காலகட்டம் உங்களோட லைஃப்பில் உங்களை வந்து ஒரு லெவல் ஸ்டேட்டஸை வந்து அப்கிரேட் பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஆனால் இவ்வளோ நாள் எனக்கு நல்லது நடக்கலையே சார்னா ஏழரை சனியும் இன்னும் உங்களுக்கு முடியல. ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. சனி விட்டு விலகக்கூடிய ஒரு இடத்துல தான் உங்களுக்கு இருக்கார். இப்போ இது வந்து ஒரு கடைசி ரவுண்டு, விட்டு போகும்போது நன்மைகள் தான் செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ உங்களுடைய ஆரோக்கிய மேன்மைக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது மிக உகந்ததாக இருக்குது. அதுக்கு குருவுமே காரணமாக இருக்க போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நான் வேறு என்ன சார் செய்யலாம் இன்னும் இதை நன்மைகளை அதிகப்படுத்தி கொள்வதற்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் செல்லும்போது அங்கே காலபைரவர் சந்நிதிங்கிறது இருக்கவே செய்யும். அந்த காலபைரவர் சந்நிதி வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யலாம். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய சனியின் பிடியிலிருந்து அதனுடைய தாக்கங்கள் பெரிய அளவுக்கு உங்களை பாதிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா திருச்செந்தூர் போன்ற பவர்ஃபுல்லான பிளேஸ்க்கு போனீங்கன்னா அங்கேயுமே ஒரு காலபைரவர் சந்நிதி இருக்குது. கொடிமரத்துக்கு இறைவனை பார்த்தது மாதிரி நீங்கள் கொடிமரத்தை பக்கத்தில் நின்னீங்கன்னா உங்களுக்கு வலதுகை பக்கம் அந்த காலபைரவர் சந்நிதி இருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸு. அங்கே நீங்கள் சென்று வரும் பொழுது நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் பார்க்கலாம். இவ்வளோ நாள் உங்களுக்கு போவதற்கு குரு வழி காட்டலனாலுமே கூட இப்போ அதற்கான வழியை விடுவார். இப்போ உங்களுக்கு அந்த நேர்த்தி கடன்களையும் அந்த வேண்டுதல்களையும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்து கொள்வதற்கான வழியை குரு காண்பிக்கவே போகிறார். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது குருவின் அதிசார பெயர்ச்சி பலன்கள். ஒரு கட்டம் முன்கூட்டியே நகர்ந்து வழக்கமான பெயர்ச்சி அல்லாமல் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் மட்டும் ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் வரைக்குமான காலகட்டம் மட்டும் ஒரு கட்டம் அப்படி முன்னாடி போயிட்டு திரும்பி அவர் ரிட்டர்ன் வராரு.
ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்குதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருத்தமான பெயரை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் சக்ஸஸே பார்க்கல, நிறைய எனக்கு பண பிரச்சனைகள் இருக்குது, நிறைய எனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறேன், வியாபாரத்தில் லாபங்கள் வர மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா, இது லைஃப் லாங்குக்கும் தொடர்ந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி லைஃப் லாங்குக்கும் தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் மாதிரியே உங்கள் லைஃப் லாங்குக்கும் நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய நம்பருமே கிரகங்களை குறிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ தற்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பேர் நல்லது பண்ணுமா பண்ணாதாங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய நேம், இது ரெண்டுத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சில பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷன் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லுவேன். அப்படி பெயர் வந்து மாற்ற வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள். ஃபஸ்ட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. அந்த இலவச பொது பலன்களில் அதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களை பற்றின விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் ஃபர்தர் கன்சல்டேஷன் நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கான பெயர் நீங்கள் வைக்கிறனாலும் குழந்தையுடைய பிறந்த தேதி நேரம் அனுப்பலாம். ஏற்கனவே குழந்தைக்கு பெயர் வச்சிருந்தாலும் அதையுமே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.